சிலோன் வாய்ஸின் முக்கிய உலக செய்திகள் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்க வான்வெளியில் பறந்த ரகசிய போர் விமானம், பதற்றத்தில் உலக நாடுகள். ஈரானை ட்ரம்ப் வழிநடத்தட்டும், உச்ச தலைவர் அலி கமேனி சவால். உடன் வெளியேறுங்கள், அமெரிக்கர்களுக்கு வெளியான அவசர அறிவிப்பு. ரஷ்யா மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதல், இளம்பெண் பலி. வங்களாதேசம் சரியத்பூரில் நடந்த குண்டுவெடிப்பில் சிக்கி இரண்டு பேர் பலி. சீறிப்பாய்ந்த நூற்றி முப்பது உக்ரைனிய ட்ரோன்கள். பெலகோரி கிராமத்தை கைப்பற்றியது ரஷ்யா. ஈரானில் எந்த நேரத்திலும் அமெரிக்க ராணுவ தலையீடு, அதி உயர் எச்சரிக்கையில் இஸ்ரேல். நாங்கள் நலமாக இருக்கின்றோம், புருக்லின் சிறையிலிருந்து மதுரோ வெளியிட்ட செய்தி. இனி விரிவான செய்திகள்.
ரஷ்யா மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதல், இளம் பெண் பலி. உக்ரைன் ரஷ்யா இடையே இன்று ஓர் ஆயிரத்து நானூற்றி பதினேழாவது நாளாக போர் நீடித்து வருகிறது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் பலியாகியிருக்கின்றனர். இந்த போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் ஆதரவளித்து வருகின்றன. அதேவேளை போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் முயற்சித்து வருகிறார். ஆனாலும் போர் தொடர்ந்தும் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் ரஷ்யாவின் ஒரோனேஜ் நகரை குறிவைத்து உக்ரைன் நேற்று ட்ரோன் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. இந்த ட்ரோன் தாக்குதலில் இளம்பெண் உயிரிழந்திருக்கின்றார். மேலும் மூன்று பேர் படுகாயமடைந்ததாக சர்வதேச செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. ஈரானை ட்ரம்ப் வழிநடத்தட்டும், ஈரான் உயர் தலைவர் கமேனி. ஈரானை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வழிநடத்தட்டும் என ஈரான் தலைமை மதகுரு ஆயத்துல்லா அலி கமேனி தெரிவித்திருக்கின்றார். ஈரானில் அரசுக்கு எதிரான போராட்டக்காரர்களுடன் துணை நிற்பேன் என ட்ரம்ப் கூறி வரும் நிலையில் ஈரான் அரசு எதை செய்தாலும் விமர்சிக்கும் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவ்வளவு திறமையானவராக இருந்தால் ஈரானை ஆட்சி செய்யட்டும் என குறிப்பிட்டுள்ளார். ஈரானில் பணவீக்கம் அதிகரித்துள்ளதால் மக்களில் பொருளாதார சூழல் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அன்றாட செலவை அதிகரித்து காணப்படுவதால் ஆத்திரமடைந்துள்ள மக்கள் கடந்த ஆண்டு டிசம்பர் இறுதியிலிருந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரானில் அரசுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு அமெரிக்கா துணை நிற்கும் என்றும் போராட்டக்காரர்கள் மீது ஈரான் படைகள் தாக்குதல் நடத்தினால் அமெரிக்கா களமிறங்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் தனது எக்ஸல பக்கத்தில் கமேனி பதிவிட்டுள்ளதாவது: ஈரானிய அரசாங்கம் இதை செய்தாலும் சரி அதை செய்தாலும் சரி போராட்டக்காரர்களுடன் சேர்ந்து கொள்வேன் என்று அமெரிக்க அதிபர் அறிவித்துள்ளார். போராட்டக்காரர்கள் அவர் மீது நம்பிக்கை வைத்துள்ளனர். அவர் அவ்வளவு திறமையானவராக இருந்தால் ஈரானை வழிநடத்தட்டும் என குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க வான்வெளியில் பறந்த ரகசிய போர் விமானம், பதற்றத்தில் உலக நாடுகள். அமெரிக்க வான்வெளியில் டூம்ஸ்டே விமானம் பறக்கவிடப்பட்டது மற்றைய நாடுகளையும் குழப்பத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. அமெரிக்காவில் உலகளாவிய பதற்ற நிலை அல்லது போர் பதற்றம் ஏற்படும் போது மட்டுமே அமெரிக்க அதிபரின் ரகசிய விமானங்களில் ஒன்றான டூம்ஸ்டே விமானம் பறக்கவிடப்படும். இந்த விமானத்துக்குள் இருந்தவாறே அரசை இயக்கும் அளவுக்கு வசதிகள் இருக்கும் என்று கூறப்படுகிறது.
இந்த நிலையில் சுமார் ஐம்பத்தி ஒரு ஆண்டுகால வரலாற்றில் கடந்த வாரத்தில் அமெரிக்க வான்வெளியில் டூம்ஸ்டே விமானம் கண்டுள்ளதாக பலரும் தெரிவித்திருக்கின்றனர். பதற்ற நிலையின் போது மட்டுமே இந்த விமானம் பறக்கவிடப்படும் என்பதால் அந்த நாட்டு மக்கள் அச்சமடைந்திருக்கின்றனர். இருப்பினும் அந்த சமயத்தில் டூம்ஸ்டே விமானத்தை பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தான் பயன்படுத்தியதாக அந்த நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சகம் விளக்கமளித்துள்ளது. அமெரிக்க இராணுவத்தில் இடம்பெற்றுள்ள டூம்ஸ்டே மிகவும் ரகசியமான ஒரு போர் விமானமாகும். தரையில் பாதுகாப்பு இல்லை என்ற நிலை வரும்போது அதிபரும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் இந்த விமானத்தை பயன்படுத்திக் கொள்வர். இந்த விமானத்தில் பாதுகாப்பான தகவல் தொடர்பு அமைப்புகள், அறைகள் உள்ளிட்ட தேவையான வசதிகள் இருக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கும். விமானத்தில் இருந்தவாறு இராணுவ கட்டளைகள் மட்டுமன்றி அணு ஆயுத தாக்குதல் உத்தரவை கூட பிறப்பிக்க முடியும் என்றும் கூறப்படுகிறது. நாங்கள் நலமாக இருக்கின்றோம். புரூக்ளின் சிறையிலிருந்து மதுரோ வெளியிட்ட செய்தி. நியூயார்க் சிறையில் நலமாக இருப்பதாக சிறைபிடிக்கப்பட்ட வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ தெரிவித்துள்ளார். அமெரிக்க இராணுவ படைகள் வெனிசுலா நாட்டு தலைநகர் மீது தாக்குதல் நடத்தி அந்த நாட்டு ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவை சிறைபிடித்து அமெரிக்காவுக்கு நாடு கடத்தி இருக்கின்றனர். அத்துடன் கடந்த வாரம் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி சிலியா புளோரஸ் நியூயார்க் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். விசாரணைக்கு பிறகு மீண்டும் ஜனாதிபதி மதுரோ சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாலும் மன உறுதியுடன் இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். வெனிசுலா ஜனாதிபதி மதுரோவின் மகன் நிக்கோலஸ் மதுரோ குவேரா தனது பெற்றோரின் நிலை குறித்து சமூக வலைதளத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தாங்கள் நலமாக இருப்பதாகவும் நாங்கள் சோர்வடையாத போராட்டக்காரர்கள் என்றும் சிறையிலிருந்து மதுரோ செய்தி அனுப்பியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். நியூயார்க்கின் புரூக்ளின் பகுதியிலுள்ள மெட்ரோபாலிட்டன் தடுப்பு சிறையில் வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் மனைவி சிலியா புளோரஸ் இருவரும் அடைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும். கைது செய்யப்பட்ட இருவரும் மீண்டும் மார்ச் பதினேழாம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானில் எந்த நேரத்திலும் அமெரிக்க இராணுவ தலையீடு, அதி உயர் எச்சரிக்கையில் இஸ்ரேல். ஈரானில் எந்த நேரத்திலும் அமெரிக்க தலையீடு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகரித்துள்ளதை அடுத்து இஸ்ரேல் அதி உயர் எச்சரிக்கையில் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. ஈரான் நிர்வாகம் பல ஆண்டுகளில் இல்லாத மிகப்பெரிய அரசாங்க எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை எதிர்கொண்டு வருகிறது. இதன் பின்னணியில் அமெரிக்க இஸ்ரேல் உளவு அமைப்புகள் இருக்கலாம் என்று ஈரான் குற்றம் சாட்டி வருகிறது. வார இறுதியில் இருநூறுக்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் கசிந்திருக்கின்றன. ஆனால் ஈரான் முழுவதும் இணைய மற்றும் தொலைபேசி சேவைகள் முடக்கப்பட்டிருக்கின்றன. ஈரானின் முப்பத்தி ஒரு மாகாணங்களிலும் அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்கள் வலுத்து வருகிறது.
இந்த நிலையில் சமீபத்திய நாட்களில் ஈரான் போராட்டங்களில் அமெரிக்க நிர்வாகம் தலையிடக்கூடும் என ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பலமுறை அச்சுறுத்தி வந்துள்ளார். மேலும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு எதிராக பலவந்தத்தை பயன்படுத்துவதற்கு எதிராக ஈரான் ஆட்சியாளர்களையும் அவர் எச்சரித்து வந்துள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேல் அதி உயர் எச்சரிக்கை நிலைக்கு கொண்டு வரப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலின் அதி உயர் எச்சரிக்கை நிலைப்பாடு நடைமுறையில் எதை குறிக்கிறது என்பதை அதிகாரிகள் தரப்பு வெளிப்படுத்தவில்லை. ஜூன் மாதம் அளவில் இஸ்ரேலும் ஈரானும் பன்னிரண்டு நாள் போரில் ஈடுபட்டன. அதில் அமெரிக்கா இஸ்ரேலுடன் சேர்ந்து வான்வழி தாக்குதலை நடத்தியிருந்தது. இதனிடையே இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகுவும் அமெரிக்க வெளிவிவகார செயலாளர் மார்க்கோ ரூபியோவும் ஈரானில் அமெரிக்காவின் தலையீடு சாத்தியம் குறித்து தொலைபேசியில் விவாதித்ததாக இஸ்ரேலிய வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. இருவரும் பேசியதை ஒரு அமெரிக்க அதிகாரியும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். ஆனால் அவர்கள் என்ன விவாதித்தனர் என்பதை அவர் கூறவில்லை. ஈரானில் போராட்டங்கள் வலுவடைந்துள்ள நிலையில் இஸ்ரேல் அந்த நாட்டில் தலையிடும் முடிவுக்கு வரவில்லை என்றே கூறுகின்றனர். ஆனால் இஸ்ரேலை தாக்கினால் ஈரான் பயங்கரமான விளைவுகளை சந்திக்கும் என்று பிரதமர் நெத்தனியாகு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். மேலும் ஈரானில் தற்போதுள்ள சூழ்நிலையை கூர்ந்து கவனித்து வருவதாகவும் நெத்தனியாகு குறிப்பிட்டுள்ளார். உடன் வெளியேறுங்கள், அமெரிக்கர்களுக்கு வெளியான அவசர அறிவிப்பு. வெனிசுவேலாவில் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ள சர்வதேச விமான சேவையை பயன்படுத்தி அமெரிக்க குடிமக்கள் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறும்படி அமெரிக்கா கேட்டுக்கொண்டுள்ளது. வெனிசுவேலாவில் உள்ள அமெரிக்க தூதரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வெனிசுவேலாவில் பாதுகாப்பு நிலைமை தொடர்ந்தும் சீரற்று காணப்படுகின்றது. வெனிசுவேலாவில் ஆயுதமேந்திய கிளர்ச்சி குழுவினர் வீதிகளில் சுற்றித் திரிகின்றனர். அவர்கள் தடுப்புகளை ஏற்படுத்தி அமெரிக்க குடிமக்கள் யாரேனும் உள்ளனரா என தேடி வருகின்றனர். அவர்களிடமிருந்து பாதுகாப்பாக விலகியிருக்கவும். வெனிசுவேலாவில் சர்வதேச விமான சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதனால் இதனை பயன்படுத்தி வெனிசுவேலாவில் உள்ள அமெரிக்க குடிமக்கள் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளது. வெனிசுவேலாவில் உள்ள அமெரிக்கர்கள் பயணிக்கும் போது கவனத்துடனும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. தொடர்ந்து அந்த செய்தியில் வெனிசுவேலாவில் அமெரிக்கர்களை சிறைபிடித்தல், சிறைபிடித்து வைத்து சித்திரவதை செய்தல், பயங்கரவாதம், கடத்தல், உள்ளூர் சட்டங்களை தன்னிச்சையாக அமுல்படுத்துதல், உள்நாட்டு அமைதியின்மை மற்றும் மோசமான சுகாதார உள்கட்டமைப்பு உள்பட அமெரிக்கர்களுக்கு கடுமையான ஆபத்துக்கள் காணப்படுகின்றன. அதனால் வெனிசுவேலாவுக்கு பயணிக்க வேண்டாம் என்று உச்சபட்ச அளவிலான எச்சரிக்கை அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கின்றது. எனினும் வெனிசுலா வெளியுறவு மந்திரி யுவான் கில் வெனிசுலா முழு அளவில் அமைதியாகவும் மற்றும் ஸ்திரத்தன்மையுடனும் உள்ளது என தெரிவித்திருக்கின்றார்.
சீறிப்பாய்ந்த நூற்றி முப்பது உக்ரேனிய ட்ரோன்கள் பெலகோரி கிராமத்தை கைப்பற்றிய ரஷ்யா. ரஷ்யாவுக்குள் அத்துமீறி நுழைந்ததாக சொல்லப்படும் நூற்றி முப்பது ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. அமெரிக்காவின் போர் நிறுத்த அமைதி பேச்சுவார்த்தைகளில் உக்ரைன் தீவிரமாக இறங்கியிருந்தாலும் சமீப காலத்தில் ரஷ்யா மீதான தாக்குதலை உக்ரைன் தீவிரப்படுத்தியுள்ளது. அதே சமயம் ரஷ்யாவும் உக்ரைனுக்குள் தங்களது ஆக்கிரமிப்புகளை அதிகரிக்கும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் தென்கிழக்கு உக்ரைனின் சில பகுதிகளை ரஷ்ய படைகள் கைப்பற்றியிருப்பதாகவும் உக்ரைனின் நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை இடைமறித்து இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றது. மேலும் ரஷ்ய பாதுகாப்பு பகுதிகளுக்குள் நுழைய முயன்ற நூற்றி முப்பது உக்ரைனிய ட்ரோன்களை ரஷ்ய படைகள் சுட்டு வீழ்த்தியிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. உக்ரைனிய படைகளின் ஒருங்கிணைந்த தாக்குதல் முயற்சி இது என்று விவரித்துள்ள ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் ட்ரோன்கள் தடுத்து நிறுத்தப்பட்ட இடம் குறித்து எந்தவொரு தகவலையும் வெளியிடவில்லை. ரஷ்யாவின் நிப்ரோ படைப்பிரிவினர் தென்கிழக்கு உக்ரைனின் சபோரிசியா பிராந்தியத்திலுள்ள பெலகோரி கிராமத்தை தங்களது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றது. நகரை கைப்பற்றும் முயற்சியின் போது கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூறு உக்ரைனிய வீரர்கள் உயிரிழந்திருக்கலாம் என்றும் பதினெட்டு இராணுவ வாகனங்கள் அழிக்கப்பட்டிருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.